குற்றம் நடந்தது என்ன? அதுருகிரிய ஒருவல பகுதியில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பிரபல வர்த்தகரான சுரேந்திர வசந்த எனப்படும் கிளப் வசந்த உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். அதே நேரம் மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளதுடன் காயமடைந்தவர்களில் பிரபல சிங்கள பாடகி கே சுஜீவாவும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
குறித்த பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட வர்த்தக நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் அவர் கலந்து கொண்ட போதே இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அதுருகிரிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கம்பளே ஹெட்காலை பகுதியில் வயோதிப மாமியாரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்துவிட்டு தனது குழந்தைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த பெண்ணொருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது உளப்பனை தோட்டத்தில் வசித்து வந்த 5 பிள்ளைகளின் தாயான ஜோதி என்ற 78 வயதுடைய வயோதிப பெண்ணே மருமகளால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய சந்தேக நபரான குறித்த பெண் திருமணம் முடித்து உளப்பனை தோட்டத்தில் வயோதிப மாமியார் மற்றும் தனது 7 மற்றும் 4 வயதுடைய பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த கொலை சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மூர்க்கத்தனமாக வெட்டப்பட்டு உயிருக்கு போராடிய வயோதிப பெண்ணை அயலவர்கள் வைத்தியசாலையில் அனுமதித்ததை அடுத்து போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். இதையடுத்து அதிகாலை வேளை சம்பவ இடத்திற்கு போலீசார் விரைந்த போது சந்தேக நபரான பெண் வீட்டினை மூடிக்கொண்டு தனது குழந்தைகளின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி போலீசாரை நெருங்க விடாமல் தடுத்துள்ளார். இந்நிலையில் போலீசார் சந்தேக நபரான பெண்ணின் கணவருடன் தொடர்பு கொண்டு பெண்ணை நேற்று அதிகாலை கைது செய்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கம்பளை மாவட்ட நீதிமன்ற மேலதிக நீதவான் காந்திலதா மேற்கொண்டுள்ளதுடன் எட்காலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா தாண்டிக்குளம் பகுதியில் மாட்டினை கடத்திச் சென்ற இருவரை மடக்கி பிடித்த அப்பகுதி இளைஞர்கள் அவர்களை நையப்புடைத்ததுடன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வவுனியா பத்தினியார் மகிழங்குளம் பகுதியில் காணி ஒன்றிலிருந்த மாட்டினை திருடிச் சென்ற இருவரை தாண்டிக்குளம் பகுதியில் வழிமறைத்த இளைஞர்கள் அவர்களை கட்டி வைத்து நையப்புடைத்ததுடன் வவுனியா போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதன்போது சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததோடு சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்களிடம் உறுதியளித்துள்ளனர்.
மன்னார் வங்காலை பகுதியில் 2888 கிலோகிராம் பீடி இலைகளை கடத்திச் சென்ற மூவரை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து குறித்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது 80 மூடைகளில் பொதி செய்யப்பட்ட 2888 கிலோ பீடி இலைகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.